7.5% வரைக்கும் வட்டி தரக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒரு ஸ்பெஷல் எஃப்டி ஸ்கீம் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மகிளா சம்மான் சர்டிஃபிகேட் அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்தால் என்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், எப்படி ஓப்பன் பண்ணலாம், எவ்வளோ வட்டி கிடைக்குது, எவ்வளோ நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது, அது போக நம்ம எப்படி ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக ஓனாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மகிளா சம்மான் சேவிங் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1, 2023 வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கீம் அப்படிங்கிறத லான்ச் பண்ணுறாங்க. இந்த ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துவங்கப்பட்ட ஒரு சேவிங் ஸ்கீம் தான் உங்களுக்கு சொல்லலாம். இதில் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகள் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் அப்படிங்கிறது நம்ம ஈஸியாக ஓப்பன் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த மத்திய பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2023-24 நிதியாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் அப்படின்னு லான்ச் பண்ணியிருக்காங்க. இது கரண்ட்டாக வட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 7.5% வரைக்கும் வட்டி அப்படின்னு உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த வட்டிங்கிறது ஒரு கூட்டு வட்டி கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு காலாண்டுக்கு ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர வைக்கப்படும். அதே போல் இதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதிர்ச்சி அப்படிங்கிறது இன்வெஸ்ட் பண்ண டேட்லேருந்து 2 வருஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா மெச்சூரிட்டி அப்படின்னு உங்களுக்கு ஆகும். மெச்சூரிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மெச்சூரிட்டி டேட் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபார்ம் 2 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்மிட் பண்ணிவிட்டு நம்ம பேமெண்ட் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். அதே போக இதை ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்தால் டேரெக்டாக போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு அதில் உங்களுக்கு ஃபார்ம் இருக்கும், அதை ஃபில் பண்ணிவிட்டு ஆதார் கார்டு, பேன் கார்டு அதை ஃபில் பண்ணி கொடுத்தாவே போதும். அதுபோல் நம்ம எவ்வளோ டெபாசிட் பண்ணுறோமோ அந்த அமௌண்ட்டுக்கான செக்கை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே போக அந்த படிவத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாமினி அப்படிங்கிறது நம்ம கட்டாயம் நம்ம ஃபில் பண்ணியிருக்கணும். அதே போல் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா இதில் பர்டிகுலராக இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா பெண் மற்றும் பெண் குழந்தைகள் பேரில் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட் பண்ண முடியும். இன்வெஸ்ட் பண்ணுற வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் 1000 ரூபாயிலிருந்து எவ்வளோ வேணால் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனிநபர் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா 2 லட்ச ரூபா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டுக்கு உங்களுக்கு 7.5% வரைக்கும் வட்டி அப்படின்னு உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இது மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. Thanks for வாட்சிங் and subscribe channel now.